அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய சராசரியான வாழ்க்கையிலே வாழ்வனுடைய எல்லா அம்சங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சீர்திருத்தம் செய்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய உலகிலே மனிதனுடைய வாழ்விலே அதிகமாக கடைபிடிக்கப்படக்கூடிய, அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய இந்த தகவல் தொடர்பு சாதனமாக இருக்கக்கூடிய செல்லை பயன்படுத்துகிறோம். இனி அதை தடுக்க முடியாது, எவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சு. ஆனா அதை நல்ல நல்ல வழியிலே அதிலே இருந்து நன்மையான காரியங்களை பெறக்கூடிய அளவிலே நாம் பயன்படுத்துவதற்கு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு தடவை ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வந்து கதவை தட்டுனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மந்தா, யார் அது என்று கேட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு? அண்ண அண்ண நான் நான் நான்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறந்து சொன்னாங்க, நான் நான் சொன்ன தெரியுமா? பெருத்த நிலையில கேட்டாங்க. கரிக குகா அண்ண அண்ண, என்ன நீ வாட்டு நான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னா என்ன அர்த்தம்? பேரை சொல்ல வேணாமா? பேரை சொன்னதாங்க தெரியும். இப்ப நீங்களும் உங்க வீட்டுல இருந்து வெளியே வர்றீங்க. ஆள் வந்தாரு, ஃபஜர் தொழுதாரு, ஃபஜர் தொட்டு வீட்டுக்கு போறாரு, கதவை தட்டுறாரு. வீட்டுல கேட்கறாங்க, மேடம் கேட்கறாங்க, யாருங்கிறாங்க. நான் தான்டா, நான் நான்டா. அது என்ன நாகரிகம் அது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பேரை சொல்லுங்கன்னாங்க. அதே மாதிரி சில பேர் போன் போடுவாங்க. செல்போன் அடிக்க எடுத்த உடனே என்ன செய்யறது? எடுத்த உடனே நம்ம என்ன சொல்ல சொல்லியிருக்கோம்? சலாம் சொல்லணும். அதுக்கு பிறகு யார் பேசுறது? நான் தான் பேசுறேன். நான் தெரியலையா? என்ன தெரியல, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? இவ்வளவுதான நட்பு. என்னங்க அது? என்ன இவர் என்ன இவருடைய குரல் என்ன உள்ளிகிருசன் குரலா? எல்லாமே யாவும் வச்சிருக்கு. ஆனா மனிதனுடைய அன்றாட நிகழ்வுகள்ல எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுது. அப்ப என்ன சொல்லணும்? போன் எடுத்த உடனே சலாம் சொல்லணும். சலாத்துக்கு பிறகு என்ன சொல்லணும்? தனது பெயரை சொல்லி சொல்லணும், நான் பேசுகிறேன் என்று. இவ்வளவு அழகான நெறிமுறையை சொல்லிக் கொடுத்திருக்கிறது இஸ்லாம். பயன்படுத்துறோமா இன்னைக்கு? போன் எடுத்துக்கிட்டு அதுலயும் அந்த செல்போனை எவ்வளவு பேர் எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க பாருங்க. அடுத்தவன் பேசுறத இவர் என்ன செய்யறது? அப்படியே ரெக்கார்ட் பண்றது. இது மோசடின்னு சொல்லுது இஸ்லாம். அது எப்படி அடுத்தவனுக்கு தெரியாம நீங்க எப்படி அவனுடைய பேச்ச நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும் பொழுது கொண்டு வந்து காமிக்கிறாரு, இந்த மாதிரி நீ என்னென்ன ஓடுறீங்கிறது அத்தனை இங்க இருக்குதுடா. எப்படி அவனுடைய அனுமதி இல்லாம எடுத்தீங்க?
நீங்க என்ன உங்களை என்ன உளவுத்துறைக்கு நியமனம் பண்ணப்பட்டிருக்குதா? தப்பு, இஸ்லாம் சொல்லுது தப்புங்குது. நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையாங்க? கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு வந்து உட்கார்றாங்க. கணவன் சொல்றாரு, இவ பேசுறது பூரா நான் வச்சிருக்கேன். ஏங்க இதே மாதிரி ஒரு பெண்ணு பேச வச்சு கூட நீங்க எடுத்துட்டு வரலாமே. ஓ மனைவி தான் பேசுறாங்க, இருக்கு என்ன ஆதாரம்? மோசடிங்குது இஸ்லாம். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? பெரிய இவங்களுக்கு தான் அறிவும் முதிர்ச்சியும் இருக்கிற மாதிரி, இவங்களுக்கு தான் விஞ்ஞானம் தெரிஞ்ச மாதிரி, இவங்களுடைய கையில தான் செல்போன் இருக்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, டக்குன்னு அதை அப்படியே பதிவு பண்ணிடுறாங்க. இது மோசடிங்குது. அதுல இன்னொரு நிகழ்வு என்னண்டா, ஏன்னா ஒரு பொருள் வந்துருச்சு, அதை எப்படி பயன்படுத்தணும். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, அதுல என்ன செய்யறது, லவுட் ஸ்பீக்கர் போடுறது. அடுத்தவர் அங்கிருந்து பேசுவாரு, கூட உட்கார்ந்து இருக்கிறவரை பத்தி கூட அவர் சொல்லலாம். இது அமானத்து, உனக்கு மட்டும்தான் அந்த போனு, நீ மட்டும்தான் கேட்கணும், அடுத்தவங்க எல்லாத்துக்கும் கேட்க வைக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்ல. அவர் ஒரு செய்தியை உனக்கு சொல்றாருன்னா நீ கேட்டதுக்கு தான் பதில் சொல்றாரு. உனக்கு ஒரு செய்தி சொல்றாரு ஒழிய நீ என்ன செய்யக்கூடாது, அடுத்தவர்களுக்கு அதை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கக்கூடாது. அது ஒரு அமானத்து. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கவனிங்க, அல் மஜாலிசு பில் அமானத்தி. ஒரு கூட்டத்தில் அமர்ந்திருக்கணும்னு சொன்னா அதனுடைய அமானத்தை பாதுகாக்கணும். உங்களுக்கு போன் வருதுன்னா அதை பாதுகாக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்குதா? என்ன செய்யறாரு, லவுட் ஸ்பீக்கர் போட்டு விட்டுறாரு, எல்லாம் கேட்கறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா இவர் இவர்கிட்ட தான் பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. தவறுகளை நாம் எப்படி செய்கிறோம் என்று யோசியுங்கள். அடுத்து ரிங்டோன்ல இன்னைக்கு என்னென்ன வச்சிருக்காங்க, அதாவது தான் காசை கொடுத்து தான் தலையிலே மண்ணள்ளி வாரி போட்டுக் கொள்வானா? ஒவ்வொரு நேரமும் ரிங்டோன்ல என்னது இசை வச்சிருக்காங்க. இன்னும் சிலர்கள் ஆபாசமான பாட்டு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை போன் வருது யோசிச்சு பாருங்க. போன் வருது. எனவே அந்த போன் வர்ற நேரத்தில் அந்த பாவத்தை செய்த குற்றத்துக்கு அவர் ஆளாகிறார். இருக்கதா இல்லையா? இன்னைக்கு லேடிஸ் வச்சிருக்கக்கூடிய போன்ல என்னென்ன இசைங்கிறீங்க, எவ்வளவு பெரிய காமம் அதுல தெளிக்குது, எவ்வளவு பெரிய மோகம் அதுல வெளிப்படுது. எனவே இவைகளெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எத்தனை யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு போன் வருதுன்னு. அத்தனை குற்றங்கள் செய்ததனுடைய தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனா நாம லேசான முறையில யூஸ் பண்றோம், லேசான முறையில யூஸ் பண்றோம். இருக்கா இல்லையா? ஏன் இந்த தவறுகள்? இந்த தவறுகள் இருந்து நம்ம என்ன செய்யணும், நம்மை பாதுகாக்கணும்னு சொன்னா கிடைக்கப்பட்ட ஒன்றை அதை நல்வழியில பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். இல்லைண்டா அது நம்மளை அத்துமீறி சென்று கொண்டே இருக்கும். ரீசார்ஜ் பண்றது கூட பாருங்க ஈஸி.
ஈஸி ஈஸி. நம் வீட்டு பெண்களுக்கு ஈஸியில போட்டு விட்டா என்ன ஆகும்? அவன்கிட்ட நம்பர் இருக்கு, அவன் ஈஸியா அடுத்த தடவை அந்த நம்பர்ல வந்துருவான். எனவே பெண்களுக்கு நீங்க போடுறதாண்டா, ரீசார்ஜ் பண்றதா இருந்தா கார்டு வாங்கி கொடுத்து பண்ணுங்க, அதுல நீங்க வாங்கி கொடுத்து பண்ணுங்க. பெண்களை உடனே போன் பண்ணிட்டு எனக்கு ஈஸி பண்ணி விடுங்கண்டா, ஈஸி பண்ணி விட்டுருவார். இப்ப அடுத்து ஈஸியா வந்துருவார் அந்த லைன்ல. தவறுகள் எப்படியெல்லாம் விலை கொடுத்து வாங்குகிறோம், தவறுகள் எப்படியெல்லாம் விலை யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். எனவே அருமையான தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, இளைஞர்களே, நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வரம், நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு புதிய வரவு, அது எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும்? இல்லை என்றால் அது நம்மை தவறாக பயன்படுத்திவிடும். அது நம்மை தவறாக பயன்படுத்திவிடும். தேவையில்லாத பேசுவது, தேவையில்லாத நேரங்கள்லாம் செல்போன்ல என்னமோ சின்ன பிள்ளையை கை சூப்புன மாதிரி சில பேர் செல்போன்லயே அலையறான். எனவே இவைகளெல்லாம் வாகனத்தில் போகும்போது பேசுறது எவ்வளவு பெரிய தவறு. எனவே ஒரு பொருள் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை பக்குவமாக பாதுகாப்பதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும்? தயாராக வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழலை புரிந்தும் அறிந்தும் நடந்து கொள்ளக்கூடிய நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
قل إن.